வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதியுடன் ஓய்வு பெறுகிறார் டிஜிபி சங்கர் ஜிவால். புதிதாக உருவாக்கப்படும் தீயணைப்பு ஆணையத்தின் தலைவராக நியமிக்கப்படுவார் என தகவல். அதிமுக பாஜக கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி தான் என நயினார் நாகேந்திரன் திட்டவட்டம். கூட்டணி ஆட்சி குறித்து இபிஎஸ் எடுக்கும் முடிவே இறுதியானது என்றும் விளக்கம்.
எங்க கூட்டணி கட்சியினுடைய தலைவர் இபிஎஸ் அவர்கள், எங்களுடைய கூட்டணி கட்சியினுடைய தலைவர் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியின் தலைவர் இபிஎஸ் அவர்கள். தேர்தல் முடிந்த பிறகு அவர்கள் என்ன முடிவு எடுக்கிறார்களோ அதுதான்.
சென்னை வந்தார் இந்தியா கூட்டணியின் குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளர் சுதர்ஷன் ரெட்டி. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்றும் கூட்டணி கட்சி தலைவர்களை இன்று மாலை சந்தித்து ஆதரவு திரட்டுகிறார். முதலமைச்சரை விமர்சித்த தவெக தலைவர் விஜய்க்கு எதிர்ப்பு. மதுரையில் சுவரொட்டி ஒட்டிய திமுகவினர். விஜயகாந்தின் இடத்தை யாராலும் நிரப்ப முடியாது, தேமுதிகவின் வாக்குகளை விஜய் பிரிக்கிறாரா என்ற கேள்விக்கு பிரேமலதா விஜயகாந்த் திட்டவட்டம்.
கேப்டன் இடத்தை இனி யார் நினைச்சாலும் அந்த இடத்தை யாராலையும் ஃபுல்ஃபில் பண்ணவே முடியாது. எங்க வாக்குகளை அவர் எடுக்கிறாருன்னா அதெல்லாம் மக்களும் ஏத்துக்க மாட்டாங்க, எங்க கழகத்தில் இருக்கிற யாருமே அதை வந்து பொருட்படுத்த மாட்டாங்க.
தமிழ்நாடு புதுச்சேரியில் ஒரு வாரத்துக்கு மிதமான மழை பெய்ய வாய்ப்பு. அதிகபட்ச வெப்பநிலை மூன்று டிகிரி செல்சியஸ் வரை உயர வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருபது இடங்களில் ஹைட்ரோ கார்பன் கிணறுகள் அமைக்க ஓஎன்ஜிசிக்கு அனுமதி. மாநில அரசின் சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையம் ஒப்புதல் அளித்ததற்கு மீனவர்கள் எதிர்ப்பு. திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழிக்கு பெரியார் விருது. கரூரில் அடுத்த மாதம் பதினேழாம் தேதி நடைபெறும் திமுக முப்பெரும் விழாவில் வழங்கப்படும் என அறிவிப்பு. கோவை தொண்டாமுத்தூர் பகுதியில் வனத்துறையினரின் வாகனத்தை தாக்கிய யானை. கண்ணாடி உடைந்த நிலையில் நல்வாய்ப்பாக உயிர் தப்பிய வனத்துறையினர். சிவகாசி அருகே பதினைந்து பேரை கடித்து குதறிய தெருநாய்கள். சிவகாசி அரசு மருத்துவமனை மற்றும் மாரநேரி ஆரம்ப சுகாதார நிலையங்களில் சிகிச்சை.
பொள்ளாச்சி அருகே மாணவிகள் அளித்த பாலியல் புகாரின் பேரில் இரண்டு ஆசிரியர்கள் மீது வழக்கு பதிவு. மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் தகவல். வெற்றிகரமாக நடைபெற்றது ககன்யான் திட்டத்தின் முதல் சோதனை. விண்வெளியில் இருந்து மனிதர்களை சுமந்து வரும் விண்வெளி ஓடத்தை கடலில் இருந்து மீட்டெடுக்கும் திட்டம் வெற்றி. நொய்டாவில் வரதட்சணை கேட்டு மனைவியை உயிரோடு எரித்துக் கொன்ற கணவர். தலைமறைவாக இருந்தவரை துப்பாக்கியால் சுட்டு பிடித்தது காவல்துறை. தெலங்கானாவில் காதல் மனைவியை கொலை செய்து துண்டு துண்டாக வெட்டி ஆற்றில் புதைத்த கணவன். கர்ப்பமாக இருந்த மனைவியை குடும்ப தகராறில் கொலை செய்த நிலையில் கைது. பீகாரில் வரைவு வாக்காளர் பட்டியலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இதுவரை ஒரு லட்சத்து இருபத்தோராயிரம் பேர் மனு. செப்டம்பர் முப்பதாம் தேதியில் இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும் என தேர்தல் ஆணையம் அறிவிப்பு. அனைத்து வகையிலான கிரிக்கெட் போட்டிகளிலிருந்தும் ஓய்வு. நூற்று மூன்று டெஸ்ட் போட்டிகளில் ஏழாயிரத்து நூற்று தொண்ணூத்தி ஐந்து ரன்கள் குவித்த நிலையில் நட்சத்திர வீரர் புஜாரா அறிவிப்பு. தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான கடைசி ஒருநாள் போட்டியில் நானூற்று முப்பத்தி ஓரு ரன்கள் குவித்தது Australia. Travis Head, Mitchell Marsh, Cameron Green சதம் விளாசினர். வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதியுடன் ஓய்வு பெறுகிறார் டிஜிபி சங்கர் ஜிவால். புதிதாக உருவாக்கப்படும் தீயணைப்பு ஆணையத்தின் தலைவராக நியமிக்கப்படுவார் என தகவல். அதிமுக பாஜக கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி தான் என நயினார் நாகேந்திரன் திட்டவட்டம். கூட்டணி ஆட்சி குறித்து இபிஎஸ் எடுக்கும் முடிவே இறுதியானது என்றும் விளக்கம்.
எங்கள் கூட்டணி கட்சியினுடைய தலைவர் இபிஎஸ் அவர்கள், எங்களுடைய கூட்டணி கட்சியினுடைய தலைவர் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியின் தலைவர் இபிஎஸ் அவர்கள். தேர்தல் முடிந்த பிறகு அவர்கள் என்ன முடிவு எடுக்கிறார்களோ அதுதான்.
சென்னை வந்தார் இந்தியா கூட்டணியின் குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளர் சுதர்ஷன் ரெட்டி. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்றும் கூட்டணி கட்சி தலைவர்களை இன்று மாலை சந்தித்து ஆதரவு திரட்டுகிறார். முதலமைச்சரை விமர்சித்த தவெக தலைவர் விஜய்க்கு எதிர்ப்பு. மதுரையில் சுவரொட்டி ஒட்டிய திமுகவினர். விஜயகாந்தின் இடத்தை யாராலும் நிரப்ப முடியாது. தேமுதிகவின் வாக்குகளை விஜய் பிரிக்கிறாரா என்ற கேள்விக்கு பிரேமலதா விஜயகாந்த் திட்டவட்டம்.
கேப்டன் இடத்தை இனி யார் நினைச்சாலும் அந்த இடத்தை யாராலையும் ஃபுல்ஃபில் பண்ணவே முடியாது. எங்க வாக்குகளை அவர் எடுக்கிறாருன்னா அதெல்லாம் மக்களும் ஏத்துக்க மாட்டாங்க, எங்க கழகத்தில் இருக்கிற யாருமே அதை வந்து பொருட்படுத்த மாட்டாங்க.
தமிழ்நாடு, புதுச்சேரியில் ஒரு வாரத்துக்கு மிதமான மழை பெய்ய வாய்ப்பு. அதிகபட்ச வெப்பநிலை மூன்று டிகிரி செல்சியஸ் வரை உயர வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருபது இடங்களில் ஹைட்ரோ கார்பன் கிணறுகள் அமைக்க ஓஎன்ஜிசிக்கு அனுமதி. மாநில அரசின் சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையம் ஒப்புதல் அளித்ததற்கு மீனவர்கள் எதிர்ப்பு. திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழிக்கு பெரியார் விருது. கரூரில் அடுத்த மாதம் பதினேழாம் தேதி நடைபெறும் திமுக முப்பெரும் விழாவில் வழங்கப்படும் என அறிவிப்பு. கோவை தொண்டாமுத்தூர் பகுதியில் வனத்துறையினரின் வாகனத்தை தாக்கிய யானை. கண்ணாடி உடைந்த நிலையில் நல்வாய்ப்பாக உயிர் தப்பிய வனத்துறையினர். சிவகாசி அருகே பதினைந்து பேரை கடித்து குதறிய தெருநாய்கள். சிவகாசி அரசு மருத்துவமனை மற்றும் மாரநேரி ஆரம்ப சுகாதார நிலையங்களில் சிகிச்சை. பொள்ளாச்சி அருகே மாணவிகள் அளித்த பாலியல் புகாரின் பேரில் இரண்டு ஆசிரியர்கள் மீது வழக்கு பதிவு. மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் தகவல். வெற்றிகரமாக நடைபெற்றது ககன்யான் திட்டத்தின் முதல் சோதனை. விண்வெளியில் இருந்து மனிதர்களை சுமந்து வரும் விண்வெளி ஓடத்தை கடலிலிருந்து மீட்டெடுக்கும் திட்டம் வெற்றி. நொய்டாவில் வரதட்சணை கேட்டு மனைவியை உயிரோடு எரித்துக் கொன்ற கணவர். தலைமறைவாக இருந்தவரை துப்பாக்கியால் சுட்டு பிடித்தது காவல்துறை. தெலங்கானாவில் காதல் மனைவியை கொலை செய்து துண்டு துண்டாக வெட்டி ஆற்றில் புதைத்த கணவன். கர்ப்பமாக இருந்த மனைவியை குடும்ப தகராறில் கொலை செய்த நிலையில் கைது. பீகாரில் வரைவு வாக்காளர் பட்டியலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இதுவரை ஒரு லட்சத்து இருபத்தோராயிரம் பேர் மனு. செப்டம்பர் முப்பதாம் தேதியில் இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும் என தேர்தல் ஆணையம் அறிவிப்பு. அனைத்து வகையிலான கிரிக்கெட் போட்டிகளிலிருந்தும் ஓய்வு. நூற்று மூன்று டெஸ்ட் போட்டிகளில் ஏழாயிரத்து நூற்று தொண்ணூத்தி ஐந்து ரன்கள் குவித்த நிலையில் நட்சத்திர வீரர் புஜாரா அறிவிப்பு. தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான கடைசி ஒருநாள் போட்டியில் நானூற்று முப்பத்தி ஓரு ரன்கள் குவித்தது Australia. Travis Head, Mitchell Marsh, Cameron Green சதம் விளாசினர்.
வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதியுடன் ஓய்வு பெறுகிறார் டிஜிபி சங்கர் ஜிவால். புதிதாக உருவாக்கப்படும் தீயணைப்பு ஆணையத்தின் தலைவராக நியமிக்கப்படுவார் என தகவல். அதிமுக பாஜக கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி தான் என நயினார் நாகேந்திரன் திட்டவட்டம். கூட்டணி ஆட்சி குறித்து இபிஎஸ் எடுக்கும் முடிவே இறுதியானது என்றும் விளக்கம்.
எங்க கூட்டணி கட்சியினுடைய தலைவர் இபிஎஸ் அவர்கள், எங்களுடைய கூட்டணி கட்சியினுடைய தலைவர் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியின் தலைவர் இபிஎஸ் அவர்கள். தேர்தல் முடிந்த பிறகு அவர்கள் என்ன முடிவு எடுக்கிறார்கள் அதுதான்.
சென்னை வந்தார் இந்தியா கூட்டணியின் குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளர் சுதர்ஷன் ரெட்டி. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்றும் கூட்டணி கட்சி தலைவர்களை இன்று மாலை சந்தித்து ஆதரவு திரட்டுகிறார். முதலமைச்சரை விமர்சித்த தவெக தலைவர் விஜய்க்கு எதிர்ப்பு. மதுரையில் சுவரொட்டி ஒட்டிய திமுகவினர். விஜயகாந்தின் இடத்தை யாராலும் நிரப்ப முடியாது, தேமுதிகவின் வாக்குகளை விஜய் பிரிக்கிறாரா என்ற கேள்விக்கு பிரேமலதா விஜயகாந்த் திட்டவட்டம்.
கேப்டன் இடத்தை இனி யார் நினைச்சாலும் அந்த இடத்தை யாராலையும் ஃபுல்ஃபில் பண்ணவே முடியாது. எங்க வாக்குகளை அவர் எடுக்கிறாருன்னா அதெல்லாம் மக்களும் ஏத்துக்க மாட்டாங்க, எங்க கழகத்தில் இருக்கிற யாருமே அதை வந்து பொருட்படுத்த மாட்டாங்க.
தமிழ்நாடு புதுச்சேரியில் ஒரு வாரத்துக்கு மிதமான மழை பெய்ய வாய்ப்பு. அதிகபட்ச வெப்பநிலை மூன்று டிகிரி செல்சியஸ் வரை உயர வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருபது இடங்களில் ஹைட்ரோ கார்பன் கிணறுகள் அமைக்க ஓஎன்ஜிசிக்கு அனுமதி. மாநில அரசின் சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையம் ஒப்புதல் அளித்ததற்கு மீனவர்கள் எதிர்ப்பு. திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழிக்கு பெரியார் விருது. கரூரில் அடுத்த மாதம் பதினேழாம் தேதி நடைபெறும் திமுக முப்பெரும் விழாவில் வழங்கப்படும் என அறிவிப்பு. கோவை தொண்டாமுத்தூர் பகுதியில் வனத்துறையினரின் வாகனத்தை தாக்கிய யானை கண்ணாடி உடைந்த நிலையில் நல்வாய்ப்பாக உயிர் தப்பிய வனத்துறையினர். சிவகாசி அருகே பதினைந்து பேரை கடித்து குதறிய தெருநாய்கள். சிவகாசி அரசு மருத்துவமனை மற்றும் மாரநேரி ஆரம்ப சுகாதார நிலையங்களில் சிகிச்சை.
பொள்ளாச்சி அருகே மாணவிகள் அளித்த பாலியல் புகாரின் பேரில் இரண்டு ஆசிரியர்கள் மீது வழக்கு பதிவு. மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் தகவல். வெற்றிகரமாக நடைபெற்றது ககன்யான் திட்டத்தின் முதல் சோதனை. விண்வெளியில் இருந்து மனிதர்களை சுமந்து வரும் விண்வெளி ஓடத்தை கடலிலிருந்து மீட்டெடுக்கும் திட்டம் வெற்றி. நொய்டாவில் வரதட்சணை கேட்டு மனைவியை உயிரோடு எரித்துக் கொன்ற கணவர் தலைமறைவாக இருந்தவரை துப்பாக்கியால் சுட்டுப்பிடித்தது காவல்துறை. தெலங்கானாவில் காதல் மனைவியை கொலை செய்து துண்டு துண்டாக வெட்டி ஆற்றில் புதைத்த கணவன் கர்ப்பமாக இருந்த மனைவியை குடும்ப தகராறில் கொலை செய்த நிலையில் கைது. பீகாரில் வரைவு வாக்காளர் பட்டியலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இதுவரை ஒரு லட்சத்து இருபத்தோராயிரம் பேர் மனு. செப்டம்பர் முப்பதாம் தேதியில் இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும் என தேர்தல் ஆணையம் அறிவிப்பு. அனைத்து வகையிலான கிரிக்கெட் போட்டிகளிலிருந்தும் ஓய்வு. நூற்று மூன்று டெஸ்ட் போட்டிகளில் ஏழாயிரத்து நூற்று தொண்ணூத்தி ஐந்து ரன்கள் குவித்த நிலையில் நட்சத்திர வீரர் புஜாரா அறிவிப்பு. தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான கடைசி ஒருநாள் போட்டியில் நானூற்று முப்பத்தி ஓரு ரன்கள் குவித்தது Australia. Travis Head, Mitchell Marsh, Cameron Green சதம் விளாசினர்.